பாவத்துல விழுந்த போதிலும் அவர் நம்ம மேல வச்ச அன்பு கொஞ்சம் கூட மைனூட்டா சின்ன டிராப்பா குறையவே இல்லை, குறையவே இல்லை.
குறையவே இல்லை.
ஸோ அந்த அன்பு இருந்ததுனால தான் ஆதாம் பாவத்துல விழுந்துட்டான்னு தெரிஞ்சது தெரிஞ்ச பின்னும் அவர் ஆதாமையும் ஏவாளையும் தேடி தோட்டத்துக்குள்ள வந்தார்.
ஆமென்.
ஏமேன்.
ஆமென்.
ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? இவங்க இங்க செஞ்சிட்டாங்கன்னா ஆண்டவருக்கு அங்க தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுதானே அவர் வந்தாரு. தேடி இயேசு வந்தார் என்ன தேற்றி வாழ.
என்னை தேற்றி வாழ வைத்தார்.
எப்ப தேடி வந்தாரு? நான் ஒளிஞ்சிட்டு இருக்கப்ப என்ன தேடி இயேசு வந்த.